ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்ன தலையில் கேப் போட்டிருக்கேனேன்னு பார்ப்பீங்க, அதை நான் அப்புறமா சொல்கிறேன். இன்றைக்கி என்ன சமையல் லஞ்சு அப்படின்னா, இன்றைக்கி சூப்பரான சமையல் கார மீன் குழம்பு. கார மீன் குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நான் வைக்கிற மாதிரி வச்சாதான் சூப்பராக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக நான் செய்கிற மாதிரியே செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கார மீன் எது எதுக்கெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னா, உடம்பு வலி இருக்கிறவங்க, இடுப்பு வலி இருக்கிறவங்கலாம் கார மீன் குழம்பு சாப்பிடுவாங்க. அதுவும் குழந்தை பிறந்திருக்கு பார்த்தீங்களா, அவங்களுக்கு கொடுப்பாங்க. எதுக்குன்னா உங்களுக்கு உடம்பு வலிலாம் இருக்கும்ல, அதெல்லாம் சரியாயிடும். கார மீன் குழம்பு நல்லா குழந்தைக்கும் நிறைய பால் கிடைக்கும்னு சொல்லுவாங்க, பால் ஊறுன்னு சொல்லுவாங்க. அதனால் கார மீன் குழம்பு, அப்புறம் கார கருவாடு போட்டு மருந்து குழம்பு வைப்பாங்க. இன்றைக்கி நம்மளுக்கு மீன் கிடச்சிருக்கு. எவ்வளோ பெருசு பாருங்க, செம்மையாக இருக்கா? இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறோம். சூப்பராக இருக்கும். தலைக்கு என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா ஹென்னா போட்டிருக்கேன். அதனால தான் கேப் போட்டிருக்கேன். அதோடைய இன்ட்ரோ கொடுத்துட்டேன். கொஞ்ச நேரம் 3 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் தான் குளிக்கணுமா. அதனால் நம்ம வீட்டு மருதாணியை தான் அரைச்சி போட்டிருக்கேன். கடையிலலாம் மருதாணி பவுடர்லாம் வாங்கலை. ஏன்னு கேட்டிங்கன்னா மருதாணி பவுடர் அவ்வளோ விலை அதிகமாக இருக்குது. வீட்டில் மருதாணி வந்து நிறைய துளுத்து சூப்பராக இருக்குது. அதை அரைச்சி தலைக்கு போடாமல் நம்ம எதுக்கு கடையில் வாங்கணும்னு சொல்லிட்டு மருதாணி அரைச்சி தான் நான் தலையில் போட்டிருக்கேன். பாருங்க, கையே எப்படி செவந்து போயிடுச்சு. மருதாணி கூட புளி கொஞ்சம் வச்சுட்டு கிராம்பு ஒரு 10 கிராம்பு வச்சேன். ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டு அரைச்சி தலைக்கு போட்டிருக்கேன். இதை நல்லா 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் குளிக்கணும். சளி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுனாக்கா இந்த நீலகிரி தைலம் இருக்கு பாருங்க, அதில் ஒரு 5 சொட்டு விட்டு கலந்துட்டு போட்டுக்கோங்க. சளி பிடிக்காது, தலைவலி வராது. நார்மலாக நான்லாம் போடலை, எனக்கு ஒன்றும் செய்யாது. உடம்பே சூடு உடம்பாக இருக்கிறதால எனக்கு ஒன்றும் செய்யாது. நான் அப்படியே போட்டிருக்கேன். ஒரு 3 மணி நேரம் கழிச்சு நல்லா தலையை அலசிட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் தடவணும்னு வச்சுக்கோங்க, கலர் வந்து டார்க் ஆகிடும். அதனால நான் வீட்டில் தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மருதாணி மட்டும் போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா அடுத்த நாள் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த அவுரி பொடி வாங்கி நல்லா தண்ணியில் கலந்துட்டு அதை 1 மணி நேரம் அப்படியே தேய்ச்சிட்டு அடுத்த நாள் தான் தேய்க்கணும். தேய்ச்சிங்கன்னா பிளாக் ஆகிடும். நான் அப்படி தேய்க்கல, வெறும் மருதாணி மட்டும் தேய்ச்சிட்டு நாளைக்கு எண்ணெய் தேய்க்க போகிறேன். எண்ணெய் தேய்ச்சிட்டோம்னா கொஞ்சம் டார்க் கலராக இருக்கும், உடம்புக்கு நல்லது மருதாணி தேய்ச்சிக்கும் போது. நம்ம போயிட்டு இதெல்லாம் டையெல்லாம் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு கண்ணுலாம் எரிய ஆரம்பிச்சிருது பார்த்துங்க. இந்த டார்க் சர்க்கிள்லாம் வந்துருச்சு. அதனால நான் டையை சுத்தமாக நிறுத்திட்டேன். இப்போ மருதாணி தான் போடுறேன். சிகப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, டார்க் ரெட்டாக இருந்தால் கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு மருதாணி தான் போடுறேன். அதுதான் இந்த கேப்போட ரகசியம். அப்புறம் வந்து இன்னைக்கு கார மீன் குழம்பு செம்ம சூப்பராக வைக்கணும். அது மாதிரி நீங்கள் நான் செய்கிற மாதிரியே செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எல்லாரும் சுற்றி சுற்றி வருவாங்க சாப்பிட்றதுக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் சாப்பாடு போடுங்கன்னு சொல்லிட்டு அப்படி இருக்கும் இன்னைக்கு. அது மாதிரி வச்சு பாருங்கள். வாங்க எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம்.
சாதத்துக்கு தண்ணி கொதிக்க வச்சுருந்தேன். சாதம் வடிக்க நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. இதுக்கு மேலே வந்து ஸ்டவ்வை வந்து ஹையில் வைக்கக்கூடாது, பொங்கிடும். அதனால் நான் அரிசியை போட்டுட்டு சிம்மில் வச்சு விட்ருவேன். சாதம் வடித்து வடித்து இப்போ கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு பிடிச்சிருச்சு. இப்போ எலக்ட்ரிக் குக்கரில் ரேராக தான் வைக்கிறது. எப்பயாவது வேலை அதிகமாக இருக்குது, வடிக்க டைம் இல்லை அப்படின்னா மட்டும் வைக்கிறது. முன்னாடிலாம் எலக்ட்ரிக் குக்கர்லேயே வச்சுருவோம் பாருங்க. இப்போ வடிச்சாக்கா நல்லா மல்லிகைப்பூ மாதிரி இருக்கா சாதம், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது, ருசியாக இருக்குது. இப்போ நான் சாதம் வடிக்கும் போது என்ன பண்ணுவேன், கொஞ்சமாக உப்பு போடுவேன். அது வந்து என்ன செய்யும் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். குழம்புல வந்து அதிகமாக உப்பு போடக்கூடாது, உப்பு கொஞ்சம் குறவாகவே போட்டுக்கணும். இப்போ நான் ஒரு டம்ளர் ரைஸ் போட்டிருக்கேன், அதனால் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறேன். இந்த வடிகஞ்சியை குடித்தா கூட டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு போட்டு வடிச்சிருக்கோம் பாருங்க. இது வடித்ததுக்கப்புறம் ஒரு டம்ளர் நம்ம குடித்தோம்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கொஞ்சம் நம்மளுக்கு சத்தாக இருக்கும், தெம்பாக இருக்கும். சில பேர் உப்பு போட்டு வடிக்க மாட்டாங்க. மதுரை சைடில் வந்து எங்கள் மாமியார் வீட்டு சைடில் வந்து இந்த உப்பு போடுவாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, அதுவே பழகிடுச்சு எனக்கு. உப்பு போடாமல் வடித்தா சாதம் வந்து சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சிம்லேயே வெந்துக்கிட்டு இருக்கட்டும். குழம்பு நம்ம தாளிச்சிருவோம். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு மசாலா அரைச்சிக்கலாம். மசாலாவை தான் இதான் முக்கியமான மசாலா. 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், 3 தக்காளி எடுத்திருக்கேன். பெருசாக தான் இருந்துச்சு, 3 தக்காளி எடுத்திருக்கேன். 1 கிலோ கார மீனுக்குள்ள குழம்பு நான் ஒரு 5-6 பேர் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு நான் வைக்கிறேன் இன்றைக்கி. ஏன்னாக்கா எனக்கு மதியானத்துக்கு வேணும், நைட்டு இட்லி தோசைக்கும் வேணும். வெங்காயம், தக்காளி, அந்த மாதிரி தேங்காய் எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் சோம்பு. இதை ஃபுல்லாக அரைச்சி இப்போ நம்ம எடுத்துகிட்டு வர போகிறோம். இதுதான் செட்டு. இது ரெண்டுத்தையுமே நம்ம மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சோம்பு போடும்போது தான் நல்லா வாசமாக இருக்கும். சோம்பை மறந்துடாதீங்க. குழம்பு கம்மியாக வைக்கணும் அப்படின்னா இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஒரு வெங்காயம், 2 தக்காளி அப்படி குறைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம அரைச்சிடலாம். நல்லா இது மாதிரி அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். குழம்பு வைக்கிறதுக்கு பாத்திரம் சூடு பண்ணியிருக்கேன். இல்லை நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக ஊற்றினா போதும் இதுக்கு. ஏன்னா காரப்பொடி வந்து நல்லா எண்ணெய் மிதக்கும், அதனால் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினாலே கரெக்டாக இருக்கும். நான் எப்பயுமே கொஞ்சம் மீன் குழம்புனா கொஞ்சம் கூடுதலாக ஊற்றுவேன். இதுக்கு நான் ஊற்ற மாட்டேன். ஏன்னா காரப்பொடியிலே எண்ணெய் மாதிரி அது ஒரு கொழுப்பு சத்து இருக்கும், அது நல்லா எண்ணெய் மிதங்கி வந்துடும்.
தாளிக்கிறதுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு அரை ஸ்பூன் போடுங்க. அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். இது மாதிரி தான் தாளிக்கணும். இந்த மாதிரி தான் குழம்பு ஸ்டைலும் இதே ஸ்டைலில் வைங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த காரப்பொடி மீன் குழம்பு நல்ல ருசியாக இருக்கும்.
அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு தாளிச்சிக்கலாம்.
நார்மலாக வைக்கிற மாதிரி வைக்காமல் இந்த ஸ்டைலில் வைக்கணும். மீடியம்லேயே வச்சுக்கோங்க. டக்குன்னு கருகிடுச்சுனாக்கா டேஸ்ட் போயிடும் பாருங்கள். சின்ன வெங்காயம் ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம் முழுசு முழுசாக உரிச்சு வச்சுருக்கேன். இது சின்ன சின்னதாக இருக்கிறதால அப்படியே போடுறேன். பெருசாக இருந்தால் தான் கட் பண்ணுவேன். முடிஞ்ச வரைக்கும் கட் பண்ண மாட்டேன். எனக்கு முழுசாக போட்டால் தான் பிடிக்கும். பூண்டு ஒரு 2 பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ரெண்டுமே வதங்கட்டும். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். நல்லா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. புளி ஊற வச்சுருக்கேன். நல்லா ஒரு பெரிய தக்காளி சைஸு நான் ஊற வச்சுருக்கேன். எனக்கு கொஞ்சம் குழம்பு நிறையா வேணும்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்காக ஊற வச்சுருக்கேன். இவ்வளோ புளி ஊற வச்சுருக்கேன். நீங்கள் அரை கிலோ மீனாக இருந்தால் கம்மியாக ஊற வச்சுக்கோங்க. இதை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துருந்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. கரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இதை போட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, தேங்காய், சோம்பு. இந்த புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இதை அப்படியே ஃபுல்லாக ஊற்றிக்கலாம். இதுவே போதும் போல் குழம்புக்கு. எக்ஸ்ட்ரா தண்ணி வேணும்னா தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி, கொஞ்சம் கூடுதலாக தான் மஞ்சப்பொடி எடுத்து வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பொடி. இது தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா முழுசாகவே குழம்பு மிளகா பொடியவே போட்டுக்கலாம். இது எதுக்குன்னா நல்லா ரெட்டிஷாக இருக்கும். குழம்பு பார்க்கும்போது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. காரம் கம்மியாக தான் இருக்கும். இது எல்லாமே போட்டு கலந்துட்டு உப்பு காரம் பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதை போட்டு கலந்து ரெடி பண்ணி பார்ப்போம். அப்புறம் காரம் பத்தலைன்னா மட்டும் போட்டுக்கலாம். காரம் அதிகமாகிடுச்சுன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெண்டே ரெண்டு தக்காளி போடலாம். இந்த காரம் அதிகமாகாது, கரெக்டாக தான் இருக்கும். இந்த புளி நிறையா போட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் இதால் கிண்டுறேன். ஏன்னா அப்போ தான் வீடியோவில் சவுண்டாக இருக்குது. மெட்டல் கரண்டி போட்டு கிண்டும் போது வீடியோவில் வந்து இந்த கிண்டுறதெல்லாம் அப்படியே கரகரன்னு சத்தமாக இருக்குது. அப்புறம் நான் பேசுகிறதே உங்களுக்கு புரியாது.
குழம்பு நல்லா கொதிச்சு திக்காயிட்டு இருக்கு பாருங்க. இந்த சமயத்தில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா அதை சரி பண்ணிக்கணும். பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் நான் எனக்கு தேவையான அளவு போட்டுக்கிறேன். பச்சை மிளகாய் போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் இப்படி உடச்சி போடணும். முழுசாக போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. காரம் உப்பெல்லாம் உள்ளே போகாது, புளிப்பும் உள்ளே போகாது. ஒரு துண்டு வெல்லம் போட்டிங்கன்னா குழம்பு சூப்பராக இருக்கும். இது கூடவே மாங்காய் போட்டுக்கிறேன். ஒட்டு மாங்காய் போடுறேன் இன்னைக்கு. கொஞ்சம் மாங்காய் வேகட்டும். லாஸ்ட்டில் நம்ம மீனை போட்டு ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது. மீன் போட்டதுக்கப்புறம் உடஞ்சிரும். அதனால் இது ஃபஸ்ட்டு வேகட்டும். நல்லா குழம்பு நல்லா கொதிச்சு சூப்பராக திக்காயிடுச்சு பாருங்கள். மாங்காவும் நல்லா வெந்துருச்சு. இப்போ தான் நான் மீன் போட போகிறேன். ஏன்னா மீன் போட்டதுக்கப்புறம் ரொம்ப கொதிச்சுன்னா உடஞ்சி போயிடும். உடஞ்சி போயிடுறதால என்னென்னா முள் வந்து கலந்துரும் குழம்புல. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்ம போட்டுருவோம் மீனெல்லாம். கார மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கார மீன் முள் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழம்பும் டேஸ்ட் ஆகிடும், மீனும் டேஸ்ட்டாக இருக்கும். 2 நிமிஷம் இருந்தாலே போதும், அந்த சூடுலேயே வெந்து போயிடும். மீன் வேகட்டும். அதுக்கு நம்ம சாதத்தை வடிச்சிருவோம். நல்லா வெந்துருச்சு. இதுக்கு மேலே வெந்துருச்சுன்னு வச்சுங்க ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். சாப்பாடு டேஸ்ட் இருக்காது. அப்படியே வடிச்சிடும். மீன் நல்லா வெந்துருச்சு. இதுக்கு மேலே அதை வச்சுருக்கக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் வச்சுருந்தாலே போதும். இல்லைன்னாக்கா உடஞ்சி போயிடும். சரிங்களா? சூப்பராக இருக்கா மீன்?
செம்மையாக இருக்குது பாருங்கள். இப்போவே நம்ம ஸ்டவ்வை நிறுத்திடலாம். ஏன்னா இன்னும் சூடு போச்சுன்னா மீன் உடைய ஆரம்பிச்சிடும். செம்மையாக கார மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நல்லா மாங்காய் போட்டு சூப்பராக இருக்குது. இது சாதத்துக்கும் சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கெலாம் செம்மையாக இருக்கும். அதான் சேர்த்து வச்சுருக்கேன் நைட்டு இட்லிக்கு, இல்லைன்னா தோசை செய்ய போகிறேன். இப்போ லாஸ்ட்டில் நம்ம மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாம். அவ்வளோதான். இது நம்ம சாப்பிட்ற வரைக்கும் இது ஊறிக்கிட்டு இருக்கும். சமைச்சிட்டு உடனே சாப்பிட்றத விட ஒரு 10 நிமிஷம் கழித்து மீன் குழம்பு சாப்பிட்டிங்கன்னு வச்சுங்களேன், நல்லா உப்பு காரம்லாம் ஊறி நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. செம்மையாக இருக்கா? நல்லா அருமையான கார மீன் குழம்பு ரெடி. சூப்பராக இருக்கும் இது. அவ்வளோதான். இது மாதிரியே செய்யுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி ஒரு துண்டு வெல்லம் போட்டுங்க, இல்லைன்னா ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை கூட போடலாம். அதுக்கு எல்லோரும் கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா காரல் அடிக்காமல் இருக்கும், எல்லாம் சமமாக ஆகிடும். அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். சமையல் வந்து ஓவர்.
நல்லா அருமையான கார மீன் போட்டு மீன் குழம்பு மாங்காய் போட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். செம்மையாக இருக்கும். வீட்டில் எல்லோரும் சாப்பிட்டாங்க, நான் தான் லாஸ்ட்டு. அப்படியே உங்கள்கிட்ட இதை அப்படியே காமிச்சிட்டே அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிட ஆரம்பிக்கணும். எனக்கு ரொம்ப இந்த குழம்பு ரொம்ப பிடிக்கும். அதுவும் மாங்காய் போட்டு வச்சது ரொம்ப நல்லா புளிப்பு இனிப்புமா நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. செம்மையாக இருக்கு பாருங்கள் மீன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு நான் சொன்ன மாதிரி சூப்பராக இருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். ஒரு நாள் வச்சிங்கன்னா குழம்பு 2 நாளைக்கு வச்சு வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். டேஸ்ட் மாறவே மாறாது. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். செம்ம சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்லாம் செம்மையாக இருந்துச்சு. எல்லாருமே எங்கள் வீட்டில் சாப்பிட்டாங்க, விரும்பி சாப்பிட்டாங்க. எல்லாருக்குமே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. மீனும் சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிட சாப்பிட ஆசையாக இருந்துச்சு. செம்மையாக இருக்குது. இந்த ரெசிபி இப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.